إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم من نفس واحدة. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி அவனுடைய அருளால் இந்த ரமதானுடைய மாதத்தில் அல்லாஹ் என்னையும் உங்களையும் இந்த ஜும்ஆவுடைய தினத்தில் இந்த பள்ளிவாசலில் அல்லாஹ் ஒன்று சேர்த்தானோ, அது போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில், அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஸ்லிம்களையும் ஒன்று சேர்ப்பானாக. ரமதானுடைய மாதம் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஸாம ரமதான ஈமானன் வஹ்திசாபா குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. யார் ரமதானுடைய மாதத்தில் ஈமானோடும் நன்மையை எதிர்பார்த்தும் நோன்பை நோற்பாரோ அவருடைய முன் பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் காம ரமதான ஈமானன் வஹ்திசாபன், யார் ரமதானுடைய இரவுகளில் அல்லாஹுவை நின்று வணங்குகிறார்களோ அவர்களுடைய முன் பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் சொன்னார்கள், மன் காம லைலத்துல் கத்ரி ஈமானன் வஹ்திசாபன், யார் லைலத்துல் கத்ருடைய இரவில் ஈமானோடும் நன்மை எதிர்பார்த்தும் நின்று வணங்குகிறார்களோ அவர்களுடைய முன் பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னிக்கிறான்.
பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய மாதமாக அல்லாஹ் ஷஹ்ரு ரமதானை தேர்ந்தெடுத்திருக்கிறான். பாவங்கள் ரமதானிலும் மனிதர்களோடு இருப்பதுதான், ரமதான் அல்லாத மாதங்களிலும் மனிதர்களோடு இருப்பதுதான். பாவங்களிலிருந்து மனிதர்கள் விலகி வாழ முடியாது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் பாவம் செய்யவில்லை என்றால் அல்லாஹ் உங்களை நீக்கி பாவம் செய்யக்கூடிய மனிதர்களை அல்லாஹ் ஏற்படுத்தி அவர்கள் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை தேடுவார்கள், அல்லாஹ் மன்னிப்பான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்லு பனி ஆதம கத்தாஉன், ஆதமுடைய பிள்ளையாக பிறந்த எல்லோரும் பாவம் செய்யக்கூடியவர்கள்தான். ஆனால் அதில் சிறந்தவர்கள், அதில் மேலானவர்கள் யார்? அத்தௌவாபூன், அல்லாஹ்விடத்திலே தௌபாவின் மூலமாக திரும்பக்கூடியவர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நானும் பாவம் செய்யக்கூடியவன் தான், நீங்களும் பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதற்கொண்டு உலகம் முடியும் வரை பிறக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் பெரும்பாவங்கள் சிறுபாவங்கள் என எல்லா பாவங்களையும் செய்யக்கூடியவர்கள். நபிமார்களை மட்டும் ரசூல்மார்களை மட்டும் அல்லாஹ் பெரும்பாவங்களிலிருந்து பாதுகாப்பான். அல் மஅசூமு மன் அஸமஹுல்லாஹ், அல்லாஹுவால் பாதுகாக்கப்பட்டவர்கள் அவர்கள் பெரும்பாவங்களால். அவர்களும் பாவங்களுக்கு உரித்தானவர்கள் தான். ஆனால் மனிதன் பாவம் செய்வான். பாவம் செய்யக்கூடிய மனிதன் தன்னை அல்லாஹ்விடத்திலே உயர்த்திக் கொள்ள வேண்டும் என்றால் யார் அந்த பாவங்களுக்கு மன்னிப்பை அங்கீகரிப்பானோ அவனிடத்திலே அவன் திரும்ப வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதைத்தான் குர்ஆனிலே அழைப்பு விடுக்கிறான். வதூபு இலல்லாஹி ஜமீஅன் அய்யுஹல் முஃமினூன். அல்லாஹ் அங்கே பாவிகளை மட்டும் அழைக்கவில்லை, அல்லாஹ் குற்றவாளிகளை மட்டும் அழைக்கவில்லை. அல்லாஹ்வுடைய அழைப்பு பொதுவானது. ஈமான் கொண்ட எல்லோரும் அல்லாஹ்விடத்திலே திரும்பி விடுங்கள். வதூபு, தௌபா என்றால் பாவ மன்னிப்பு என்ற அர்த்தம் மட்டும் அதில் உள்ளடங்காது. தௌபா என்றால் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்கிறேன் என்ற வார்த்தை மட்டும் உள்ளடங்காது. அத்தௌபா அர்ருஜூஉ இலல்லாஹ், அல்லாஹுவை நோக்கி ஒரு அடியான் திரும்புதல் தௌபா. எதிலிருந்து? அல்லாஹ் தடுத்த, அல்லாஹ் வெறுக்கின்ற காரியங்களில் இருந்து அல்லாஹ் நேசிக்கின்ற, அல்லாஹ் பொருந்திக் கொள்கிற காரியத்தின் பக்கம் திரும்புதல் தௌபா. அல்லாஹ் அதைத்தான் சொல்கிறான், ஈமான் கொண்டவர்களே, தூபு இலல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே தௌபாவின் மூலமாக திரும்பி விடுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா அய்யுஹன் நாஸ் மனிதர்களே, அல்லாஹ்வுடைய ரசூலாக நபியாக இருக்கக்கூடிய நான் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்திலே 100 முறை தௌபா செய்கிறேன் என்று. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தௌபாவை ஏற்றுக்கொள்வான், தௌபாக்களை அங்கீகரிப்பான். ஒரு மனிதன் பாவம் செய்வான், அல்லாஹ் அந்த பாவத்தை மன்னிப்பான். இந்த சுழற்சி மறுமை வரை நடந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே கேட்கிறான், வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷா அவ் ஸலமு அன்ஃபுஸஹும் ذكروا الله فاستغفروا لذنوبهم ومن يغفر الذنوب الا الله. ஒரு மனிதன் இறை நம்பிக்கை கொண்டவனை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். அவர்களும் ஒரு கால் மானக்கேடான அசிங்கமான அல்லாஹ் வெறுக்கக்கூடிய காரியத்தை செய்ததற்கு பிறகு அல்லாஹுவை நினைவு கூர்ந்து ذكرுல்லாஹ், ஒரு பாவம் செய்யக்கூடிய ஒரு முஃமின் பாவத்தை செய்து முடித்தால் உடனடியாக அவனுடைய உள்ளத்திலே வரக்கூடிய தன்மை அல்லாஹ் சொல்கிறான். ذكرுல்லாஹ், அல்லாஹுவை நினைப்பார்கள், அல்லாஹுவை நினைவு கூறுவார்கள், அல்லாஹுடைய பார்வையின் வெட்க குணத்தை உணர்வார்கள். ذكرுல்லாஹ், அல்லாஹ்வின் நினைவு சாதாரணமானது கிடையாது. அல்லாஹ் முஃமின்களை பற்றி சொல்கிறான், இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும், அவர்கள் அல்லாஹுவை நினைத்தால் அவர்களுடைய உள்ளங்கள் அல்லாஹ்வின் அச்சத்தால் அஞ்சி நடுங்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அலம் யஅனி லில்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களுக்கு இன்னும் நேரம் வரவில்லையா? அல்லாஹ்வின் அச்சத்தால் அல்லாஹ்வின் நினைவால் அவர்களுடைய உள்ளங்கள் அஞ்சி நடுங்குவதற்கு. தொழுகையை விடுபவர்களே, அல்லாஹ்வின் அச்சத்தால் உங்களுடைய உள்ளங்கள் அல்லாஹ்வின் நினைவால் அஞ்சி நடுங்குவதற்கு நேரம் வரவில்லையா? குர்ஆனை விட்டு தூரமாகி வாழ்பவர்களே, அல்லாஹ்வின் நினைவால் உங்களுடைய உள்ளங்கள் அஞ்சி நடுங்குவதற்கு இன்னும் நேரம் வரவில்லையா? அல்லாஹ்வை மறந்து பாவங்களில் திளைத்திருப்பவர்களே, அலம் யஅனில் ஆமனு, இன்னும் ஈமான் கொண்டவர்களுக்கு நேரம் வரவில்லையா? அல்லாஹ்வின் அச்சத்தால் அவர்களுடைய உள்ளங்கள் அல்லாஹ்வின் நினைவால் அஞ்சி நடுங்குவதற்கு. அல்லாஹுவை நினைத்தால் ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம், தன்னுடைய பாவத்திற்காக ரப்பிடத்திலே மன்றாடி மன்னிப்பை கேட்பான். அல்லாஹ் சொல்கிறான், வமன் யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், இப்படி அல்லாஹ்வின் நினைவை கொண்டு அல்லாஹ்விடத்திலே திரும்பி வரக்கூடிய இந்த அடியானை அல்லாஹுவை தவிர யார் மன்னிக்க முடியும்? குர்ஆனுடைய மகத்துவமிக்க வசனம் அது. அல்லாஹ் சொல்கிறான், குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம். அல்லாஹ் சொல்கிறான், வரம்பு மீறி பாவம் செய்த, பாவிகளே என்று அல்லாஹ் அழைக்கவில்லை அந்த வசனத்தில். வரம்பு மீறி பாவம் செய்த குற்றவாளிகளை என்று அல்லாஹ் அழைக்கவில்லை. வரம்பு மீறி பாவம் செய்த அநீதவான்களை என்று அல்லாஹ் அழைக்கவில்லை. அல்லாஹ்வின் அழைப்பை கவனியுங்கள் அல்லாஹ்வின் அடியார்களே. அல்லாஹ் அழைக்கிறான், யா இபாதி, என் அடிமைதான் நீங்கள், என் அடியார்கள் தான் நீங்கள். நீங்கள் பாவம் செய்கிறீர்கள் என்பதை, பாவம் செய்வீர்கள் என்பதை நான் அறிந்தவன் தான். யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தங்களுக்கு தாங்களே அநீதம் இழைத்து வரம்பு மீறி பாவம் செய்தவர்களே, லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லாஹ், லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய அருளில் ஒரு காலும் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். அல்லாஹ்வுடைய அருளில் ஒரு காலம் நம்பிக்கையை இழந்து விடாதீர்கள். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, நீங்கள் என்ன பாவம் செய்திருந்தாலும், என்ன குற்றம் செய்திருந்தாலும், இந்த உலகத்துடைய முகடையே அந்த பாவங்கள் தொட்டிருந்தாலும், வஹுவல்லதி யக்பலு தௌபத அன் இபாதிஹி, அவன்தான் அடியார்களுடைய பாவ மன்னிப்பை, தௌபாவை அங்கீகரிக்கக்கூடியவன். வயஃபு அனிஸ் ஸய்யிஆத், பாவங்களை மன்னிக்கக்கூடியவன் அவன். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிப்பான். ஏன்? இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், அவன்தான் பாவங்களை மன்னிக்கக்கூடியவன், இரக்க குணமுடையவன் என்று அல்லாஹ் அவனுடைய வசனத்திலே சொல்லுகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இப்னு ஆதம், ஆதமுடைய மகனே, இன்னக மா தஅவுதனி வ ரஜௌதனி கஃபர்து லக அலா மா கான மின்க வலா உபாலி. ஆதமுடைய மகனே, என்னை அழைத்து ஆதரவு கொண்டிருக்கும் காலமெல்லாம் நான் உன்னை மன்னித்துக் கொண்டே இருப்பேன். வலா உபாலி, எதையும் நான் பொருட்படுத்த மாட்டேன். இப்னு ஆதம், ஆதமுடைய மகனே, லவ் பலகத் துனூபுக அனான ஸமா, உன்னுடைய பாவங்கள் வானத்தின் முகனை தொட்டுவிட்டாலும், தும்ம அஸ்தக்ஃபர்தனி, அதற்கு பிறகு என்னிடத்திலே மன்னிப்பு கேட்டால், லகஃபர்து லக அலா மா கான மின்க் வலா உபாலி, உன்னை மன்னிப்பேன், எதையும் நான் பொருட்படுத்த மாட்டேன். இப்னு ஆதம், ஆதமுடைய மகனே, நாளை மறுமையில் வருகிறாய், பாவங்கள் உலகமளவு சுமந்து, பிகுராபில் அர்தி ஹத்தாயா, உலகமளவு பாவங்களோடு மறுமையில் வருகிறாய். ஆனால் அந்த பாவத்தில் எனக்கு இணை வைக்கக்கூடிய பாவம் மட்டும் இல்லை என்றால் நீ சுமந்து வந்த பாவங்களை நான் மன்னிக்கிறேன், வலா உபாலி, எதையும் நான் பொருட்படுத்த மாட்டேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் சொன்னார்கள், ஆதமுடைய மகன்களே, இன்னக்கும் துக்திஊன பில்லைலி வன்னஹார், அல்லாஹ் கூறுவதாக, நீங்கள் காலையிலும் பாவம் செய்கிறீர்கள், மாலையிலும் பாவம் செய்கிறீர்கள், ஆனால் நானோ எல்லா பாவங்களையும் மன்னிக்கிறேன் என்னிடத்திலே கேட்டால். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இரவில் ஒரு அடியான் பாவம் செய்வதற்காக பகலில் அல்லாஹ் தன்னுடைய கரத்தை விரித்து வைத்திருக்கிறான். பகலில் அடியான் செய்யக்கூடிய பாவங்களை மன்னிப்பதற்காக இரவில் அல்லாஹ் தன்னுடைய கரத்தை விரித்து வைத்திருக்கிறான் என்று. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு இரவும் அல்லாஹ் முதல் வானத்திற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறங்கி வருகிறான். ஒவ்வொரு இரவும் இந்த உலகம் ஆரம்பித்ததிலிருந்து, நான் பிறந்ததிலிருந்து நான் மரணிக்கும் வரை எனக்கான வாய்ப்பை அல்லாஹ் ஒவ்வொரு இரவும் கேட்கிறான். மாலிகி யௌமித்தீன், மறுமை தீர்ப்பு நாளின் அதிபதி அவன், அரசர்களுக்கெல்லாம் அரசன் அவன். குலில்லாஹும்ம மாலிகல் முல்க், அவன்தான் அரசர்களுக்கெல்லாம் அரசன். அந்த அரசன் தான் தன்னால் படைக்கப்பட்ட ஒரு அடிமை, ஒரு அடியான் பாவம் செய்த காரணத்தால் அவனை மன்னிக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு இரவும் அல்லாஹ் முதல் வானத்திற்கு இறங்கி வருகிறான். இறங்கி வந்த அல்லாஹ் மூன்று கேள்விகளை கேட்கிறான் அடியார்களை பார்த்து. விசாரணைக்கான கேள்வி அல்லாது, அல்லாஹுடைய அருளின் கேள்வி அது. இது உலகம் முடியும் வரை ஒவ்வொரு இரவும் அல்லாஹுடைய அழைப்பு இருந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ் கேட்பான், என்னிடத்திலே என்னை அழைப்பவர்கள் இருக்கிறீர்களா? அவர்களுடைய அழைப்பிற்கு நான் பதில் கொடுக்கிறேன். என்னிடத்திலே தேவைகளை கேட்பவர்கள் இருக்கிறீர்களா? அவர்களுடைய தேவைகளை நான் நிறைவேற்றுகிறேன். என்னிடத்திலே மன்னிப்பை தேடுபவர்கள் இருக்கிறீர்களா? அவர்களுடைய பாவங்களை நான் மன்னிக்கிறேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு இரவும் அடியார்களை அழைத்துக் கொண்டிருக்கிறான். யா அர்ஹமர் ராஹிமீன், எந்த ரப்பை விட்டு தூரமாகி வாழ்கிறோம்? எந்த ரப்பை மறந்து வாழ்கிறோம்? எந்த ரப்பை நாம் எம்முடைய பாவங்களின் பொழுது நினைவு கூறாமல் வாழ்கிறோம்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவன். அவனிடத்திலே தௌபாவின் மூலமாக வரக்கூடிய எல்லோரையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மகிழ்வோடு அங்கீகரிக்கக்கூடியவன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லல்லாஹு அஷத்து ஃபரஹன் பிதௌபதி அப்திஹி. அல்லாஹ் ஒரு அடியானுடைய பாவ மன்னிப்பை பெரும் மகிழ்வோடு அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான்.